வேள்வி காக்கப் புறப்படும் ராமபிரானின் வீரத் திருக்கோலம்.
வணக்கம் நண்பர்களே. போன பாடல்ல விசுவாமித்திர முனிவர் தசரதன் கொடுத்த ராம இலக்குவர்களை பெற்றதும் மனசுல இருந்த கோபமெல்லாம் போய் அரசனையும் வாழ்த்தி, சரி இனி நாம புறப்பட்டு போய் நம்ம வேள்வியை முடிப்போம்னு புறப்பட தயாராகிட்டார்னு பார்த்தோம். அப்போ அந்த இளவரசர்கள், அதுல குறிப்பா நம்ம ராமபிரான் எப்படி புறப்பட்டார், அவரோட திருக்கோலம் எப்படி இருந்ததுங்கிறத கம்பர் இங்க அப்படியே நமக்கு கண் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துறாரு. வாங்க அதை அனுபவிப்போம்.
வென்றி வாள் புடை விசித்து மெய்ம்மைபோல என்றும் தேய்வுறாத் தூணி யாத்து இரு குன்றம் போன்று உயர் தோளில் கொற்றவில் ஒன்று தாங்கினான் உலகம் தாங்கினான்.
அடடா, கம்பர் என்ன ஒரு அற்புத படைப்பு! இந்த ஒரு பாடல்ல ராமபிரானோட வீரத்தையும் கம்பீரத்தையும் அவரோட தெய்வத்தன்மையையும் எப்படி பதிய வச்சிட்டார் பாருங்க. முதல்ல இந்த வரியை பாருங்க, உலகம் தாங்கினான். இது சும்மா சாதாரண வரி இல்லைங்க. ராமன் யாரு? உலகத்தையே தாங்க வந்த, உலகத்தையே காக்க வந்த பரம்பொருள். இந்த உலகத்தோட பாரம் அத்தனையும் தன் தோள் மேல தாங்கினவன் தான் ராமன்கிறத இந்த முதல் வாக்கியத்திலேயே கம்பர் நமக்கு உணர்த்திட்டார். அவரோட தோள்கள் எவ்வளவு உறுதி வாய்ந்தவை, எவ்வளவு சக்தி வாய்ந்தவைங்கிறத அச்சு அசலா காட்டிட்டாரு. அப்படிப்பட்ட அந்த உலகம் தாங்கின ராமபிரான் எப்படி தயாராகி நிற்கிறார்? வென்றி வாள் புடை விசித்து, தன்னோட இடுப்பு பக்கத்துல வெற்றி நிச்சயம்னு சொல்ற மாதிரி ஒரு கூர்மையான வாளை உறுதியா கட்டிக்கிட்டாரு. அந்த வாள் வெறும் ஆயுதம் இல்லைங்க, அது வெற்றியோட சின்னம். அடுத்த வரி, அடடா, இதுதான் கம்பரோட உச்சகட்ட Karpanai. மெய்ம்மைபோல என்றும் தேய்வுறாத் தூணி யாத்து. மெய்ம்மைன்னா என்ன? உண்மை. உண்மைக்கு அழிவு உண்டா? உண்மைக்கு தேய்மானம் உண்டா? இல்லை, அது எக்காலத்துக்கும் மாறாதது. அதே போல ராமபிரான் தன் தோள்ல கட்டியிருந்த அம்பரா தூணி, அதாவது அம்புகளை வைக்கிற கூடு, அதுல இருக்கிற அம்புகள் என்னைக்குமே தீராது. ஒருபோதும் அம்புகள் குறைஞ்சதே கிடையாது. உண்மை எப்படி அழியாததோ அதே மாதிரி இந்த அம்புகளும் என்றும் தீராதவைன்னு கம்பர் சொல்றார் பாருங்க. இது வெறும் அம்பரா தூணி இல்லை, இது தர்மத்தோட சக்தி, அநீதியை அழிக்கிற வீரம், அது என்றும் குறையாததுங்கிறத இந்த உவமை மூலமா கம்பர் எவ்வளவு அழகா சொல்றார். இரு குன்றம் போன்று உயர் தோளில், ஆஹா, அந்த தோள்கள் ரெண்டு பெரிய மலைகளைப் போல உயர்ந்து வலிமையா கம்பீரமா நின்னுச்சுன்னு சொல்றாரு. ராமபிரானோட தோள்கள் எவ்வளவு அகலமா எவ்வளவு உறுதியா இருந்திருக்கும்னு நினைச்சு பாருங்க. அந்த மலைகள் போல இருக்கிற தோள்கள்ல தான் உலகம் முழுவதையும் தாங்கும் சக்தி இருக்குங்கிறத கம்பர் சொல்றார். அப்படிப்பட்ட தோள்கள்ல கொற்றவில் ஒன்று தாங்கினான்.
கொற்ற வில்னா என்ன? வெற்றி தரக்கூடிய வில். அந்த வில்லே வெற்றியை தனக்குள்ள அடக்கின மாதிரி இருக்குமாம். அந்த ஒற்றை வில்லை தாங்கி ஒரு பக்கம் வாள், ஒரு பக்கம் அம்பரா தூணி, தோள்ல வில்லோட உலகத்தை காக்க வந்த அந்த நாயகன் புறப்பட தயாரா நிக்கிற காட்சி எவ்வளவு கம்பீரமா இருக்கு. இந்த ஒட்டுமொத்த பாடலும் ராமபிரானோட வீரத்தையும் அவரோட உடல் அழகையும் தெய்வத்தன்மையையும் ஒரு சேர நமக்கு கண் முன்னாடி நிறுத்துது. இது வெறும் போர் வீரன் புறப்பாடு இல்லைங்க. உலகை காக்க வந்த தெய்வத் திருமகன் தன் கடமையை செய்ய புறப்படும் திருக்கோலம். இப்படி ஒரு அற்புதமான காட்சியை நமக்கு கண்முன் காட்டிய கவிச்சக்கரவர்த்தி கம்பரை எத்தனையோ முறை பாராட்டினாலும் தகும். இந்த ராமபிரானும் அவரோட நிழல் மாதிரி கூடவே வர்ற தம்பியும் இனி எப்படி விசுவாமித்திரரை தொடர்ந்து போனார்கள்ங்கிறத அடுத்த பாடல்ல பார்ப்போம். இணைந்திருங்கள்.